திருவள்ளூர் மாவட்டம் குரு ராஜகண்டிகையில் புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கு பூமி பூஜை T J Govindarajan M L A தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் குரு ராஜகண்டிகையில் புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதற்கு பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் கே வி ஜி உமா மகேஸ்வரி முன்னிலை வகித்தார்.
दैवमन्त्रस्थापितं प्रत्यक्षमङ्गलदीप दर्शयामि। धूपदीपात्वा आचमनं समर्पयामि।
திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கி அடிக்கல் நாட்டினார்.
नैवेद्यं निवेदयामि। चन्द्रग्रह
இதனைத் தொடர்ந்து குருராஜ கண்டிகை பேருந்து நிறுத்தம் அமைப்பதற்கு பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் சாரதாம்மா முத்துசாமி, ஒன்றிய கவுன்சிலர் ஜோதி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சந்திரசேகர், கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய செயலாளர் கே வி ஆனந்தகுமார், இளைஞரணி ராஜேஷ் யோகேந்தர், பொறியாளர் அணி தலைவர் பிரசாத்.
பூஜயாமி. அது கீழே வைங்க. தமிழ் அக்கா இங்க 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 குருகிரகாய நமஹ.
இந்நிகழ்ச்சியில் நன்றியுரை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வெங்கடேசலு கூறினார்.
குருகிரகாய நமஹ. இங்க வாங்க.
மற்றும் அரசு ஊழியர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள் பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
குரு மாமத்தே பாகினம் குரு சகல பாக்.